J K YouTube.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மகாவிஷ்ணு ஒரு நபரை கைது பண்ணி தமிழகம் முழுவதும் படம் காட்டியிருக்கானுங்க இந்த திமுக கவர்மெண்ட். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் அறிவியலுக்கு புறம்பான ஒரு கருத்தை வந்து பள்ளிக்கூடத்தில் போய் பேசிட்டார். இந்த ஒரே ஒரு கருத்துக்காக அந்த நபரை ஏழு எட்டு வழக்குகள் போட்டு தமிழகம் முழுவதும் செய்தி ஊடகங்கள் எல்லாம் விவாதிக்கும் விதமாக அவ்வளோ பெரிய விஷயமா, பின்ன எதனால இந்த ஊடகங்கள் வரிஞ்சு கட்டிக்கிட்டு இந்த மகாவிஷ்ணுன்ற நபரை நம்ம கேள்விப்பட்டிருக்கே மாட்டோம், அந்த நபரை இந்த அளவுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேச வேண்டிய அவசியம் என்ன? அதை விவாதமா எடுத்து பேச வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது? இது எல்லாம் நீங்க கவனிச்சு வச்சுக்கோங்க. இது எல்லாம் ஒரு சிஸ்டம் சரியா செயல்படுற மாதிரி தெரியும். இதையெல்லாம் கவனிக்கும் போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, பொதுவா திமுக அரசனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதாவது ஒரு முக்கியமான விவகாரம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த விவகாரத்தை மூடி மறைக்கிறதுக்கு நடிகை நடிகைகளை பேச வைப்பாங்க, இல்லாட்டி சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை பெருசாக்குவாங்க. இதன் மூலமாக உண்மையான விவகாரத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக திசை திருப்ப முடியும். இது எல்லா காலமும் கருணாநிதி குடும்பம் செய்யக்கூடிய தீவிரமான அரசியல். அப்ப அந்த அரசியல் ஏதாவது செய்ய முயற்சி பண்றாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம தீவிரமா அலசும் போது இந்த குறிப்பிட்ட விஷயத்துல சம்பந்தப்படுறது யார் அப்படின்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அந்த அமைச்சர் தான் சம்பந்தப்படுறாரு. ஏன்னா கல்வித்துறைக்கான அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள். அப்ப அன்பில் மகேஷ் அவர்கள் சார்ந்த பகுதிகள் அல்லது தொகுதிகள் இருக்கு, அந்த பகுதிகளில் ஏதாவது கலவரம் நடந்திருக்கா இல்லாட்டி ஏதாவது சச்சரவு நடந்திருக்கா தேடினா ஒரு பூதாகரமான விஷயம் வருது. அது என்ன அப்படின்னா, அன்பில் மகேஷ் இருக்கக்கூடிய திருச்சி பகுதியில் ஒரு ஐடிஐ படிக்கக்கூடிய பெண் தன்னுடைய சொந்த ஊருக்கு சனி ஞாயிறுக்கு வந்துட்டு போறாங்க. அப்படி வரக்கூடிய அந்த பெண் ஒரு நண்பருடன் பழகுறாங்க, ஒரு ஆண் நண்பருடன் பழகுறாங்க. அந்த ஆண் நண்பர் யாருன்னா, தான் என்னன்னு அவர் அறிமுகப்படுத்திக்கிறார்னா, அன்பில் மகேஷ் அவர்களுடைய ஓட்டுநர், அதாவது அவருடைய டிரைவர். அந்த விதமாக பழகி வந்த அந்த நபர் ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி அந்த பெண் என்ன பண்றாரு அப்படின்னா, திருச்சிக்கு வெளியே இருக்கக்கூடிய டோல்கேட் பக்கத்துல அழைச்சிட்டு போறாரு. எதுக்கு அப்படின்னா, நாம கல்யாணம் பண்றது விஷயமா தெளிவா பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னதுமே, இது சம்பந்தமா எங்க வீட்லயும் கசிய ஆரம்பிச்சிருச்சு, எனவே இது விஷயமா நம்ம ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னோமே, அந்த பெண்ணும் இதுல கொஞ்சம் பதட்டப்பட்டு என்னன்னு கேட்க போய் அந்த டோல்கேட்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கக்கூடிய யாரும் இல்லாத ஒரு கட்டடத்துக்கு கூட்டி போய் அங்கே தன்னுடைய ஆண் நண்பர்கள் யாரு யாரு இந்த பெண்ணுடன் பழகினார்லையே அந்த ஆண் நண்பர், அவருடைய பேர் சிலம்பரசன், அவருடைய போட்டோ இதுல வைக்கிற பாருங்க. அந்த சிலம்பரசனுடன் இருக்கக்கூடிய நான்கு நண்பர்கள் மொத்தமா அஞ்சு பேரும் சேர்ந்து அந்த பெண்ணை கூட்டு பலாத்காரம் பண்றாங்க. அந்த கூட்டு பலாத்காரம் பண்ணும்போது ஒவ்வொருத்தனும் வீடியோவும் எடுத்திருக்கான். இந்த வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் பின்னாடி அந்த வீடியோ வச்சு அந்த பொண்ணை மிரட்டப்படுறான். இந்த மிரட்டலுக்கு பயந்து அந்த வீடியோவை ஆன்லைன்ல கொண்டு போய் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினதுக்கு அப்புறம் அந்த பெண் பெரிய மன உளைச்சல் அடைகிறா. வேற வழியே இல்லாம அவங்க சொல்றதெல்லாம் செய்யறா. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம், ஒரு டயத்துக்கு அப்புறம் இது பெரிய அளவுல அவரோட முகத்திலே தெரியவே அவங்க அம்மா அப்பா கேட்டதுக்கு அப்புறம் இந்த உண்மையை சொல்லிடுறாங்க. இந்த பூதாகரமா உண்மையை தூக்கிட்டு காவல்துறைக்கு போனா பெரிய அளவுல நீதி கிடைக்க போறது கிடையாது. ஆனா எஸ்பி ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வெளியே வராங்க. வெளியே வந்து அந்த பெண் இன்னைக்கு நடிகைகள் வந்து ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் இருபது வருஷத்துக்கு அப்புறம் பாலியல் தொல்லை கொடுத்தாங்க அந்த இயக்குனர் வந்துருக்காங்க. அதுக்கு இவ்வளவு செய்தி போடுறாங்க, எல்லா பேரும் சேர்ந்து செய்தி எடுக்கிறானுங்க. அந்த பெண் தெளிவா சொல்லுது என்ன நடந்துச்சு, என்னென்ன அக்கிரமம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லுது. எல்லா பேரும் பேட்டி எடுக்கிறானுங்க, ஒரு பத்திரிகையிலும் வரவே இல்லை. இதுதான் நீங்க கவனிக்கணும். எல்லா பேரும் எடுக்கலன்னா பரவாயில்ல, வெளியே வந்து அந்த பெண் தன்னுடைய தாயுடன் நின்று பேட்டியில தெளிவா சொல்றாங்க. ஆனா எவனுமே போடவே இல்லை. எவனுமே போடாம அன்னைக்கு சாயந்தரமே எந்த பிரச்சனையை உருவாக்குறாங்க அப்படின்னா, மகாவிஷ்ணுன்னு ஒரு நபர் இந்த மாதிரி சச்சரவுக்குரிய கருத்து தெரிவிச்சிட்டார் அப்படின்னு கிளப்பி விட்டானுங்க. அப்படி என்ன சச்சரவு பார்த்தா இவங்க பேசுறதா சச்சரவே கிடையாது, அது பள்ளிக்கூடத்துல நடக்காத சச்சரவே கிடையாது. அப்படி ஒரு அதிசயமான நிகழ்வு தூக்கிட்டு வந்து மகாவிஷ்ணு பேசிட்டார் மகாவிஷ்ணு பேசிட்டாருன்னு உடனே அன்பில் மகேஷ் உடனே வீரவசனம் பேசுறாப்புல. இது எல்லாமே டிராமா. இது எல்லா டிராமாவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன, இந்த பாதிக்கப்பட்ட பெண் இல்லையா, இந்த பெண்ணோட குரலை ஒட்டு மொத்தமா ஒடுக்கணும். இந்த பெண் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டு இல்லையா, இந்த குற்றச்சாட்டு யார் மீது வைக்கப்படுது? அன்பில் மகேஷ் அவருடைய ஓட்டுநராக தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்ட சிலம்பரசன் மீது வருது. எனவே தன்னுடைய விஷயத்துக்கு பெரிய அளவுல பங்கம் வந்துருமோ, எங்க பொள்ளாச்சி விவகாரம் மாதிரி இதை பெருசா ஆக்கிடுவாங்கன்னு பயந்துகிட்டு இவங்க மூடி மறைக்கிறதுக்கு எல்லா செய்தி ஊடகங்களும் சேர்ந்துக்கிட்டு இந்த வேலையை பார்க்கறாங்க. இது உங்களுக்கு புரியுதா? அதனாலதான் இவங்க மகாவிஷ்ணு பின்னாடி ஓடி இருக்காங்க. அந்த விஷயம் பெரிய விஷயமே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு சன் டிவி ஆரம்பிச்சு எல்லாரும் கேட்கிறேன், உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட குறைஞ்சபட்ச குரலையா வெளியே கொண்டு வரணுமா இல்லையா? எல்லாத்தையும் மூடி மறைச்சு அதை கல்லறையில புதைக்கிறதுக்கு முயற்சி பண்ற மாதிரி ஒன்னு எவ்வளவு ஒரு கேவலமான கும்பல் ஏதாவது உண்டா? இதுல அன்பில் மகேஷ் வீரவசனம் வேற, ஓன் டிரைவர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இந்த அட்டகாசம் பண்ணிருக்கான். மனசாட்சியோட வெளியே வந்து இது சம்பந்தமா விளக்கம் கொடுக்கணுமா இல்லையா? அதுக்கு அமைச்சருக்கு எங்க போச்சு பட்டுக்குச்சு? இப்ப என்ன மகாவிஷ்ணுவை கைது பண்ணி பெரிய சாதிக்க போறீங்க, அதுல என்ன இருக்குன்னு கேக்குறேன். இப்ப அந்த பாதிக்கப்பட்ட பெண் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பேட்டியை நான் அப்படியே போடுறேன், முகத்தை மட்டும் மறைச்சிட்டு அந்த பெண் என்ன சொல்றாங்கன்றதை கேட்டுருங்க. நான் விவகாரத்துல திரும்ப வரேன்.
நான் ஐடிஐ காலேஜில் தான் படிச்சிட்ருக்கேன். சாட்டர்டே சண்டே மட்டும்தான் நான் ஊருக்கு வருவேன். அப்போ வரப்போ அந்த பையன் வந்துட்டு சிலம்பரசன் வந்துட்டு என்னைய கம்பல் பண்ணி வண்டியில் கூட்டிகிட்டு போய் இன்னும் நாலஞ்சு பேரும் சேர்ந்து என்னைய கூட்டிகிட்டு போய் என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க சார். வீடியோலாம் எடுத்திருக்கேன். திருப்பி திரும்ப என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு வீடியோலாம் எடுத்திருக்கேன், நான் வெளியில் விட்டுருவேன் நீ வரலனா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு வயலுக்கு என்னை சும்மா டார்ச்சர் பண்ணி அந்த பையன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தான் சார். என் வாழ்க்கையை ரொம்ப நாசம் பண்ணிட்டான் சார்.
ம்.
சொன்னப்ப போன மாதம் வந்துட்டு அவனே வந்து டேப்லெட் வாங்கி கொடுத்துட்டான் சார். இருபது நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பான். இதோட முடிச்சுக்கலாம், காசு தரேன், இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனாக இது பண்ணிட்டு போகிறான் சார்.
அவர் என்னவா
அமைச்சர் மகேஷுக்கு அவங்களுக்கு வந்து டிரைவராக போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் சார்.
ஆ.
எனக்கு எஸ்பி ஆஃபீஸில் தான் சார் நியாயம் கிடைக்கும்.
பேசின தொடர்ந்து நாலு எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் நீங்கள் அவர்கிட்ட பேச?
ஏப்ரல் பதிமூணாந்தேதி என்னை கூட்டிகிட்டு போனாங்க சார்.
ம். இந்த மாத்திரையெல்லாம் அவர் எங்கே போய் வாங்கிட்டு வர்றாரு?
அப்போ சார் தெரிலங்க சார், தெரிலங்க சார்.
என்ன சொ- என்ன சொல்லி வாங்குறாரு உங்க?
அவங்க வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து கொடுத்துட்டு போனாங்க.
ம்.
நம்ம கூட எத்தனை பேர் வந்தாங்க? எதுவும் மிரட்டினாங்களா?
நாலஞ்சு பேர் மிரட்டினாங்க சார்.
என்ன
அவங்க எல்லாம்
மிரட் அந்த பையன் வந்துட்டு நான் வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன், நீ வரலன்னா நான் ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணி, நான் வா வீட்டுக்கு வரப்பெல்லாம் என்னை பிளாக்மெயில் பண்ணி பண்ணி என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க சார்.
மிரட்டினாங்க?
அவங்க வீட்டுக்கு இல்லாட்டி வயலுக்கு என்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டுருப்பாங்க சார். பிளாக்மெயில் பண்ணி பண்ணி என்னை கூட்டிகிட்டு போனாங்க சார்.
எல்லாம் சிலம்பரசன் ஃப்ரெண்ட்ஸா?
நீங்கள் அப்போ
எத்தனை பேர் இருக்காங்க?
ஆ அவங்க நாலஞ்சு பேர் சார்.
எல்லாமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஆமாம் சார், அவங்க ஃப்ரெண்ட்ஸு தான் சார்.
நீங்கள் அப்பயே உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லலையா?
சொல்லுங்கள். பயந்துக்கிட்டு நான் வந்து சொல்லலைங்க சார்.
என் பொண்ணை அப்படி வம்பிழுத்து காதலிக்கிறேன், நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லி லவ் பண்ணுறேன்னு சொல்லி மிரட்டி இப்படியே வம்பிழுத்துருக்கான். நாலஞ்சு தடவை நாலஞ்சு பேர்த்தோட கூட்டிக்கிட்டு வந்து ஏறியா வண்டியில் என்னன்னு சொல்லி மிரட்டி கூட்டி போயிருக்கான் சிலம்பரசங்கிறவன். அதுக்கப்புறம் என் பொண்ணு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏறியா உன்னை நான் வீடியோ எடுத்து நான் எல்லா பக்கமும் அனுப்பிட்டான்னு சொல்லி கேட்டிருக்கான். என் பொண்ணு பயந்துக்கிட்டு ஏறி இருக்கு. ஏறி போனதுக்கப்புறம் இது மாதிரி நாலஞ்சு பேரும் சேர்ந்து இது மாதிரி மிரட் இது பண்ணவும் கொண்டாந்து இதுக்கிட்ட இறக்கி விட்டுட்டு அவனே அப்புறம் மறுதடை மிரட்டி கேட்குறப்ப நான் வரமாட்டேன்னு என் பொண்ணு சொல்லியிருக்கு. வரியா நான் இதை காட்டி உன்னை இது பண்ணிட்டா அப்படின்னு சொல்லுவோம். மாசமாக இருக்கும் மாத்திரை வாங்கியாந்து அவனாவே கொடுத்து பண்ணிக்கன்னு சொல்லி இருபது நாளைக்கு முன்னாடி தான் மாத்திரை வாங்கியாந்து கொடுத்துருக்கான்.
என்ன என்ன சொல்கிறாரு? நீங்கள் போய் கேட்டதுக்கு என்ன சொன்னார் அவர்?
நான் ஒத்துக்கிறேன், நான் தான் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டாப்புல. இப்போ வந்து நான் ஒத்துக்க மாட்டேன், நீ எங்கே வேணுமாலும் போ, நான் பார்த்துக்கிறேன்.
இப்ப எவ்வளவு பெரிய விவகாரம் நடந்திருக்கு, இப்படி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம மூடி மறைக்கிறாங்கன்னு உங்களுக்கு தோணும். இதோட இன்னொன்னு கேளுங்க, அது என்ன அப்படின்னா, ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி இதே திருச்சி பகுதியில் என்ஐடின்ற பிரபலமான கல்லூரியில இருக்கக்கூடிய வேலைகள் பெரும்பாலும் இந்த ஆளும் தரப்பு தான் உங்களுடைய நிரப்புறான்னு வச்சுக்கோங்க. இந்த கல்லூரியில மாணவிகள் தங்கக்கூடிய விடுதி, அந்த ஹாஸ்டல் இருக்கு இல்லையா, இந்த பெண்களுக்கான ஹாஸ்டல்ல கதிரவன் ஒருத்தன், அதாவது ஒரு டெக்னீஷியன் வச்சுக்கோங்க, அவன் உள்ள புகுந்து தூங்கிக்கிட்டு இருந்த பெண்ணை பார்த்து இவன் சுய இன்பம் செய்யறான். இவ்வளவு பெரிய நிகழ்வு நடந்து அந்த பெண்ணு கை காலம் ஆடி போய் வெளியே ஓடியாந்து கத்தவே இதை கொண்டு போய் ரிப்போர்ட் கொடுத்தா பெரிய நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ஏன் நடவடிக்கை எடுக்கவே இல்லை? ஆளும் தரப்பு விளக்கம் சொல்லணுமா இல்லையா? உடனே அந்த மாணவிகள் எல்லாம் போராட்டத்தில் குதிச்சதுக்கு அப்புறம் அந்த விஷயம் நேஷனல் நியூஸ், அதாவது எல்லா ஆங்கில ஊடகங்களும் வந்துச்சு. அது தமிழ்நாட்டை எந்த ஊடகம் போடவே இல்லை, எடுத்து பாரு எந்த ஊடகம் போடவே இல்லை. ஆனா நேஷனல் மீடியா எல்லாம் கவரேஜ் கொடுத்தான். ஆனா அதையும் வெளியே வராம தடுத்துட்டாங்க கடந்த எட்டு நாட்களுக்குள்ள. இது நடக்கிறது எங்க? திருச்சியில தான். கொஞ்சம் யோசிங்க, இதுவே அதிமுக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆட்சியில் அதிமுக இருந்துச்சுன்னா இந்த மாணவி அறைக்குள்ள போய் இந்த சுய இன்பம் பண்ணா பாருங்க, இந்த ஒரு விஷயம் போதும். இன்னும் நக்கீரன் கோபால்காரர் வந்து பத்து பக்கத்துக்கு கதை சொல்லியிருப்பாப்ல. அவன் எப்படி போனான், எப்படி பண்ணான், எப்படி பண்ணிட்டு வெளியே வந்தான், அந்த மாணவி எப்படி ஓடுனா, அந்த மாணவி எப்படி ட்ரெஸ் போட்டுதான் எல்லாம் ஆரம்பிச்சிருப்பேன். கட்டாலியா சுவாரஸ்யமா மக்களுக்கு வந்து கதை சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த விவகாரத்தை மூடி மறைக்கிறதுக்கு எப்படி முடியுது? இந்த ஊடகங்கள் எப்படி துணை போகுது? அதுக்கு அன்பில் மகேஷ் ஏரியான்றதுனால துணை போகுது. இது புரியுதா? அன்பில் மகேஷுடைய டிரைவர்னு சொல்ற ஒருத்தன் கற்பழிப்பு சம்பவம், அது கூட்டு பலாத்காரம், நண்பரோடு சேர்ந்து ஒரு பதினெட்டு வயது இருக்கக்கூடிய ஒரு இளம் பெண்ணை கதையை முடிக்கிறானுங்க.
அதுவும் வெளியே வரல. இங்கிட்ட ஒரு கல்லூரியில் இவ்வளோ பெரிய போராட்டம் நடந்திருக்கு, அதுவும் வெளியே வரல. இது மட்டும் கிடையாது, இந்த ரெண்டுக்கு நடுவில் இன்னொரு நிகழ்வு. அது என்ன அப்படின்னா, அதுவும் திருச்சி தான். திருச்சியில ஒரு முக்கியமான தனியார் பள்ளி. அந்த தனியார் பள்ளி ஏறக்குறைய இந்த கும்பல் யாரு ஆளும் தரப்புக்கு ஏற்கனவே நெருக்கணும் வச்சுக்கோங்க. அந்த தனியார் பள்ளியுடைய தாளாளர் அவரோட மகன் ரெண்டு பேருமே கைது பண்றாங்க. எது கேட்கிறீங்க? அங்கிருந்து ஒரு பிள்ளையை ஏமாத்துனதுக்காக. அடுத்து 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 நடந்ததுமே இவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம முதல் மறைச்சாச்சு, ரெண்டாவது மறைச்சாச்சு. இந்த விஷயத்தை மறைக்க முடியாது. எது இது கூட்டு பலாத்காரம், அதுவும் நம்ம நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்குது. நம்மளுடைய டிரைவரே சொல்றாங்க. எனவே என்ன பண்ணலாம், மகாவிஷ்ணு கைது பண்ணுவோம். சப்ப மேட்ருங்க இந்த மகாவிஷ்ணுன்ற மேட்ரு, சப்ப மேட்ரு. இந்த மேட்ரு சாதாரண மேட்ரு. ஆனா இந்த மேட்ரு இன்னைக்கு ரெண்டு நாளா ஊதி பெருசாக்குறாங்க இந்த மீடியா. எவ்வளவு திமிரு இருந்தா அவங்களுக்கு முக்கியமான விஷயத்தை மூடி மறைக்கிறதுக்காக இந்த மகாவிஷ்ணு விஷயத்தை எடுத்து விவாதமாக்கி மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை உருவாக்கி திசை திருப்புவானுங்க. பச்சையா சொல்லணும்னா இன்னைக்கு திமுக காரன் எந்த தப்பு வேணா பண்ணலாம், எந்த தப்பு பண்ணாலும் அதை மூடி மறைக்கிறதுக்கு இங்க மீடியா இருக்கான். மீடியா, சினிமா உலகம், இந்த ரெண்டு உலகம் சேர்ந்துக்கிட்டு திமுக காரன் எவ்வளவு பெரிய மோசமான செயலை செஞ்சாலும் மூடி மறைக்க முடியுது. இது இன்னைக்கு நேற்று கிடையாது. எனக்கு விவரம் தெரிஞ்சு கேரளால இருந்து சத்தியான ஒரு பெண், வெறும் பதினாறு வயசு கூட கிடையாது, அந்த பெண்ணை வேலைக்கு கூட்டி வந்து இங்க ஒரு கும்பல் கூட்டி வந்து அதை திமுக சம்பந்தப்பட்ட நபருக்கு அனுப்பி அங்கே அந்த பொண்ணு நடைபெணமா மாறி ஏழு நாள்ல வீட்டுக்கு அனுப்பி கேரளாவுக்கு போனதுக்கு அப்புறம் அங்கே வைத்தியம் பண்ணுமா தெரிஞ்சு அது கூட்டு பலாத்காரம், இது பாலியல் தொல்லைன்னு. அதுக்கப்புறம் அங்கே போடுறது இங்கே அந்த செய்தி வரவே இல்லாம பார்த்துட்டானுங்க. அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் அந்த சத்யான்ற பெண்ணு சொல்லல, இதே உத்தரப்பிரதேச மத்திய பிரதேசம் வச்சுக்கோங்க, ஆஹா பாஜக ஆளும் மாநிலத்தில் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் கிளம்பிடுவாங்க. ஆனா இங்க நடந்திருக்கும் பச்சையா இவங்க தான் பண்ணிருப்பானுங்க, மூடி மறைச்சிருவானுங்க, ஒண்ணுமே இல்லாம மறைச்சானுங்க. அதுல முக்கியமான ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் அடக்கம். இது ஏன் நான் சொல்றேன்னா, அப்ப இருந்து இப்ப வரைக்கும் எதுவும் மாறல. அதுக்கு ஒரே காரணம் இவங்க இருக்க காசுக்காக நாக்கத்தொங்க போடக்கூடிய மீடியாவும் அதுக்காக பல்ல காட்டக்கூடிய சினிமா நட்சத்திரங்களும்.